ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நான் என்ன லஞ்சு சமைக்க போகிறேன் அப்படின்னா இந்த குட்டி விலாகில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் காலையிலேயே டீ வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ வந்து நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டே நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து டீ கொதிச்சிட்ட அப்புறம் நம்ம வந்து இந்த பருப்பு வந்து அடுப்பில் வச்சிடலாம்.
குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். சுட சுட டீ ரெடி. யார் யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிட்டேன் சாம்பாருக்கு. உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரிச்சிட்டேங்க. கடகடன்னு டைம் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப டைம் குறைவாக இருக்குது. உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு நான் தாளிக்க வேண்டியதுதான். சாம்பார் கூட வந்து பருப்பு வந்து வெந்துருச்சுங்க. சாதம் கூட கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டா வந்து நமக்கு வேலை முடிஞ்சிடுங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக கட் பண்ணிவிட்டு பார்க்குறேன். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிட்டேன் பாருங்கள். புளி வந்து ஊற வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வடிச்சிட வேண்டியதான். வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சமைச்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து தாளிச்சிடுறேன். சரி வாங்க, சாதம் வந்து வடிச்சிடலாம். முருங்கைக்காய் வந்து தாளிச்சிட்டேங்க. இதில் வந்து இப்போது வந்து மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கும் வந்து தாளிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு மசாலாலாம் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டுட்டேன். வெறும் மிளகாத்தூள் தாங்க, வேறு எதுவும் நான் போடலை. சாம்பார் பொடியெலாம் நான் சேர்க்க மாட்டேன், அந்த பழக்கம் எனக்கு இல்லைங்க. இப்போ வந்து புளி வந்து கரைச்சிட்ருக்கேன். புளி கரைச்சிட்டு இதில் ஊற்றிடலாம். உருளைக்கிழங்குல வந்து மஞ்சள் தூள், உப்பு போட்டிருக்கேன். புளி போட்டுட்டு காமிக்கிறேன். பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க, கடைஞ்சிட்டேன். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ பருப்பு வந்து இதில் சேர்த்துடுறேன். முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லஞ்ச் கூட வந்து பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிட்ட அப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு வீடியோ எடுக்க முடியல ஃபுல்லாகவே. உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சமைச்சு முடிச்சாச்சு. இதில் வந்து நான் எப்போவுமே வந்து சாதா மிளகாத்தூள் தான் போடுவேன், அதாவது தனி மிளகாத்தூள் தான் போடுவேன். இன்றைக்கி இல்லைன்னு சொல்லிட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். இது வந்து இட்லி சாம்பாருக்கு தான் நான் வந்து தனியாக சாம்பார் எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இப்போ இது வந்து தாளிக்கலைங்க இன்னும். இப்போ வந்து தாளிக்க போகிறேன்.
இந்த குட்டி கடாய் வந்து சாம்பார் வந்து தாளிக்கிறதுக்கு தான். நல்லா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு இதுதான் போட்டிருக்கேன். க்ளீனாக இருந்ததுங்க எல்லாம். எண்ணெய் பாருங்கள் எப்படி தெளிச்சிருச்சு. சரி வாங்க, சாம்பாரில் வந்து இப்படி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இட்லி சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கான லன்ச் மெனு வந்து ஓவரால் முடிஞ்சுது. ஓகே, பசங்க ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன் ஒரு தாத்தா வருவாருன்னு. அவர் வந்து பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக கீரை எடுத்துகிட்டு வந்தாருங்க. இன்றைக்கி காலையில் போய் வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இன்றைக்கே செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து டைம் இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம செய்யறதுக்கு வந்து டைமே இருக்காது காலையில் டைமில். நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. வெண்டைக்காய் கூட எடுத்துகிட்டு வந்தார். வெண்டைக்காவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போல்லாம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து எடுத்துகிட்டு வராரு. அவர்கிட்டயே நான் வாங்கிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அஸ்மா பாருங்க, இன்னைக்கு சீக்கிரமாகவே எழுந்துட்டாங்க. என்ன விஷயம்னு தெரியல. என்னம்மா சீக்கிரமாக எழுந்துட்ட?
தூக்குவோம்.
தூக்கம் வரலையா? இப்போ வந்து போயிட்டு குளிச்சிட்டு ஜடெல்லாம் போட்டுட்டு இனிமேல் தான் வேலை ஸ்டார்ட். அஸ்மா ராயனுடைய வேலை வந்து இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ப்ரஷ் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இப்போவே கொண்டு போய் விட்டுருணுமாங்க. சீக்கிரமாக எழுந்துட்டா இந்த மாதிரி, லேட்டாக எழுந்துட்டா அந்த மாதிரி டிவி பார்த்துட்டு இருப்பாங்க உக்காந்துட்டு. அப்படி தானே? லன்ச் வந்து பேக் பண்ணணும். ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள். சரியா? சரிங்க, ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். ரெடியா அஸ்மா? ரயான், ரயான் ரெடியா? அஸ்மா ஹாய். ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டாங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி வெட்னஸ்டே, ரெண்டு பேருக்குமே ஒயிட் யூனிஃபார்ம் தான். சரி ஓகே, நில்லுங்க, பாய் சொல்லிட்டு கிளம்பலாம். அப்படியே நில்லுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டுச்சிங்களாங்க? கேட்டுச்சா அப்படின்னு தெரியல. நான் ஒரு முறை சொல்லிடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.